நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் காட்டிய யோக நெறி. ஏன்னா சித்தர்கள் அப்படின்னு பேசினாலே இன்னைக்கு நம்ம ஊர்ல பல பேர் தேடுறதே இந்த சித்தர்கள் காட்டிய வழியே தான். அதனால சித்தர்கள் பத்தி கொஞ்சம் பேசலாம். இன்னைக்கு நம்ம பேச போறது ரொம்ப அட்வான்ஸாக நான் எதையும் பேச போறதில்ல, பேசிக்கான ஸ்டஃப் தான் பேச போறோம். ஏன்னா பேசிக்காவே நமக்கு சித்தர்கள் பத்தி இருக்கக்கூடிய அந்த ஒரு புரிதல் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. காரணம் என்னன்னா, சித்தர்கள் சொன்ன உடனே ஒன்று சித்தி அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க செய்யக்கூடிய ரசவாதம் இதுதான் நம்ம ஞாபகத்துக்கு வருது. ஆனால் சித்தர்கள் அவ்வளோதானா, அதுக்குள்ளதான் நம்ம அடக்கணுமா? கிடையாது இல்லையா? அவங்க அதையும் தாண்டியவர்கள். ஏன்னா இந்த ரசவாதம் இதுக்கெல்லாம் அவங்க அடிமையாகல. கடைசியா சித்தர் நிலை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க ரசவாதம் அப்படிங்கிறத செஞ்சாங்க. ஆனா நம்ம தேடும் பொழுதே சித்துக்கள் ரசவாதம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தேடவே ஆரம்பிக்கிறோம். அப்ப சித்தர்கள் அப்படிங்கிறவங்க பேசிக்கா யாரு அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். எதுக்காக இதெல்லாம் நம்ம பேசணும் அப்படின்னா, சித்தர்கள் யாரு, அவங்களுடைய வாழ்க்கை நெறி என்ன, அவங்களுடைய தேடல் எப்படி இருந்தது, அவங்க எந்த பாதையில போனாங்க, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சாதான் அந்த பாதையில நம்ம போக முடியும். இப்ப சித்தர்கள் தேடி பல பேர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காட்டுக்குள்ளெல்லாம் போய் திரியிறாங்க. சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்களா? இது வரைக்கும் ஒருத்தரும் வந்து சித்தரை பார்த்த பார்த்ததா எனக்கு தெரியல. காரணம் என்னன்னா, நீங்க வரீங்க அப்படிங்கிறத பல கிலோமீட்டருக்கு முன்னாடியே அவங்களால வந்து உணர முடியும். நீங்க வரக்கூடிய எண்ணம் என்ன அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். அப்போ உங்க மனசுல இருக்கக்கூடிய எண்ணத்தை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ நம்ம வர்றதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல இருந்து அவங்க போயிடுறாங்க. இதனாலதான் சித்தர்களை நம்ம இது வரைக்கும் பார்க்கவே முடியல. அப்படி நம்ம அவங்கள பார்க்கணும், இல்லை அவங்க வந்து நமக்கு கைடன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம தகுதியானவர்களாக இருக்கணும். ஸோ முதல்ல சித்தர்கள்னா யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சித்தர்னா யாரு அப்படின்னு முதல் கேள்வி கேட்டா, சித்தத்தை வென்றவர்கள் சித்தர்கள். அவர்களுடைய அந்த அருள் அனுபவ நிலை தான் சித்து அல்லது சித்தி என சொல்லப்படுது. இப்ப சித்தி அப்படின்னு சொன்னாலே அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. என்னன்னா, அதாவது போன காரியம் சித்தி அடைஞ்சுதா அப்படின்னு கேட்பாங்க. போன காரியம் முடிஞ்சிச்சாப்பா, வெற்றிகரமா முடிஞ்சுதா, அதுதான் அதோடைய அர்த்தம். இந்த சித்தன் அப்படிங்கிறதுல சித்து இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு என்ன அர்த்தம்னா பேரறிவுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இதுல இருந்து தான் சித்தன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் வந்தது. அப்போ அந்த பேர் அறிவை பெறுவதுதான் சித்து. சிவபெருமானுக்கு கூட சித்தன் அப்படின்ற ஒரு பெயர் இருக்கு. சம்பந்தர் பாடிய ஒரு ஸ்தலத்தின் பெயர் என்ன? சித்தீஸ்வரம். இப்ப இந்த சித்து, மந்திரம், தந்திரம் இதோடைய பொருளை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். சித்து அப்படின்னா யோகிகள் அவங்களுடைய ஆன்மீக வாழ்வில் பெறக்கூடிய அந்த பேரு தான் சித்து. மந்திரம் அப்படிங்கிறது மனக்கட்டுப்பாட்டினால் பெறக்கூடிய சக்தி. அப்ப மந்திர சக்தி அப்படின்னா மனதின் கட்டுப்பாட்டினால் பெறக்கூடிய சக்தி. அப்புறம் தந்திரம்னா என்ன? தந்திரம்னா கூர்மையான அறிவை பயன்படுத்தி பெறுவதுதான் தந்திரம். தாயுமானவர் வந்து பாத்தீங்கன்னா சித்தர் கணம் அப்படிங்கிற பகுதியில சித்தர்களின் அந்த சித்துக்கள் இருக்கும் பாத்தீங்களா, அந்த பல வகையான சித்துக்களை போற்றி தன் முன் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாராம். அதுக்கப்புறமா பரஞ்சோதி முனிவர் அவர் வந்து தன்னுடைய திருவிளையாடல் புராணத்துல பல அரிய சித்துக்களை பத்தி பேசியிருக்காராம். பாம்பாட்டி சித்தர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் அவருடைய பாடல்கள் மூலமா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சித்துக்களை பத்தி பேசுறாரு. ராமலிங்க பெருமானும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அருட்பால பல சித்துக்களை பத்தி பேசியிருக்காரு. ஸோ இப்படி சித்துக்கள் பத்தி பேசாதவங்களே இல்லை. ஆனா அவங்க எல்லாருமே அந்த கடைசியான நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் சித்துக்களை பத்தியே பேச ஆரம்பிச்சாங்க. இந்த சித்தி அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் சொல்றாங்கன்னா, ஆன்மா என்பது இறைவனோடு இணைவதுதான் உண்மையான சித்தி அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் சரியான அர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சித்தி அப்படிங்கிறத பிரிச்சிங்கன்னா சித்து கூட்டல் தீ அப்படின்னு வரும். அதாவது அறிவையே ஒளியாக உடையவர்கள் சித்தர்கள். இப்ப கடவுளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செய்யறோம் பார்த்தீங்களா, நம்ம எல்லாருமே நம்மளை வந்து பக்தர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த கடவுளை கண்டு தெளிந்தவர்களை சித்தர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது எதுல சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவாரத்துல இதை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அனுபூதியில ஞானம் பெற்றவர்களை சித்தர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சித்தர்கள் அப்படின்னு சொன்னா இன்னொன்னு நமக்கு ஞாபகம் வருது என்ன தெரியுமா? முக்காலத்தை உணர்ந்தவர்கள். அவங்க அந்த முக்காலத்தை எங்க இருந்துங்க உணர்றாங்க? ஞானக்கண் அப்படிங்கிறது கிடைச்சிருச்சு, ஓகே. ஆனா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்றாங்க. எங்க இருந்து பார்த்து சொல்றாங்க? இந்த இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த பதிவுகள் எல்லாமே ஆகாயத்துல பதிவா இருக்கு. அப்போ அவர்கள் பெற்ற ஞானத்தின் மூலமாக ஆகாயத்துல இருக்கக்கூடிய அந்த பதிவுகளை பார்த்து தான் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு எல்லாத்தையுமே அவங்களால சொல்ல முடியுது. ஆனா அதை பார்க்கறதுக்கு நமக்கு அந்த ஒரு திருஷ்டி, ஞான திருஷ்டின்றது தேவைப்படுது இல்லையா? இறைவன் அருளால் இறைவனை காணும் அறிவை பெறுவது சித்து. இதை பெற்றவர் சித்தர், சித்தத்தை வென்றவன் சித்தன். சித்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொதுவா சொல்லிடுறோம். ஆனா சித்தர்கள்ல பல வகையான சித்தர்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதுல ஆன்ம அனுபவம் பெற்று மனம் என்பது அடங்கி பிறரோட தொடர்பு இல்லாமல் பித்தர் போல் இருப்பவர்கள் ஒரு வகை. தான் பெற்ற அனுபவத்தை இந்த வையகம் எல்லாமே பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு கருணையினால் தான் கண்ட அனுபவங்களை உலகிற்கு வெளிப்படையாக சொன்னவர்கள் ஒரு வகை. பிறரின் குறைகளை தாமே ஏற்று அவர்களின் ஆன்ம வலிமையால் அவர்களுக்கு நிவாரணம் அளிப்பவர் ஒரு வகை. பொதுவா இந்த சித்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதி, மதம், சமயம், இனம் வேறுபாடு இதெல்லாம் கிடையவே கிடையாது. பறைச்சியாவது ஏதடா, பணத்தியாவது ஏதடா அப்படின்னு கேட்குறவங்க அவங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பிச்சைக்காரனும் ஒன்று தான், பணக்காரனும் ஒன்று தான். ஸோ இந்த ஒரு சித்தர் நெறியில போகணும்னு ஆசைப்படுற நம்ம நம்முடைய மைண்ட் செட் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்? இன்னமும் பல வகையில் நம்ம வந்து பயாஸ்டாக தான் இருக்கோம். என்னதான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாலுமே பல விஷயங்கள்ல இன்னும் மாற முடியாம தான் நம்ம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் சித்தர்களின் பாடல்கள் எவ்வளவோ இருக்கு. அதில் யோகம், தியானம், நல்ல நெறிமுறைகள் இதை பற்றி ஏகப்பட்டது சொல்லியிருக்காங்க. அதுல கடுவெளி சித்தரோட பாடல் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இந்த பாடல் நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். இதோட அர்த்தமும் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக இந்த ஒரு அர்த்தத்தை நான் ஒரு வாட்டி சொல்றேன். அதாவது எங்கோ ஒரு நந்தவனம் அப்படிங்கிறது இருந்துதான், அங்க ஒரு ஆண்டி இருந்தானா. அந்த ஆண்டி என்ன பண்றான்? நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி, அதாவது நாலு ஆறுனா பத்து, பத்து மாசம் அவன் போயிட்டு அந்த ஒரு குயவன்கிட்ட வேண்டான். அவனுக்கு என்ன வேணுமா? ஒரு மண் பாண்டம் வேணும், அதாவது தோண்டி வேணும் அப்படின்னு கேட்குறான். தோண்டி அப்படின்னா மண் பானை. ஸோ இதை செய்யறதுக்கு பத்து மாசம் ஆகுமா, சரிங்களா? மண்ணாலான அந்த குடம். அப்போ அந்த குயவனிடம் சொல்லி அந்த தோண்டி தயாராகிறதுக்கு பத்து மாசம் பிடித்தது. இந்த பாடல்ல ஆண்டி அப்படின்னு சொல்றது வேற ஒன்றும் கிடையாது, நம்முடைய உயிர் தான். அப்போ தோண்டி அல்லது குடம் அப்படிங்கிறது இந்த மனித சரீரம். இந்த குடத்துக்குள்ள தண்ணி ஊத்துறோம். தண்ணி அப்படிங்கிறது ஃபுல்லா நிரம்பி இருக்கு. அது எப்படின்னா உடலுக்குள்ள அந்த உயிர் ஒவ்வொரு பகுதியிலுமே நிரம்பி நிக்குது இல்லையா, அதை தான் வந்து விளக்குது. இந்த குயவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட பிண்ட சராசரம் அனைத்தையும் உருவாக்கக்கூடிய படைப்பு ஆற்றல், அதாவது அயன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மா. ஸோ படைப்பு கடவுளாகிய அயன் என்னும் குயவன் உயிராகிய ஆண்டிக்கு ஒரு தோண்டி, அதாவது ஒரு உடம்பை செய்து அந்த ஆண்டியிடம் கொடுக்கின்றான். இதுக்கு தவணை பத்து மாசம். இந்த தோண்டியை வாங்கிட்ட அந்த ஆண்டி இந்த நந்தவனத்துல அழகும் கவர்ச்சியும் நிரம்பிய இந்த உலக வாழ்க்கையில என்ன செஞ்சான்? இந்த தோண்டி வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா கிடைச்சிடல. ஆண்டி வந்து ரொம்ப வேண்டி குயவன் ரொம்ப பாடுபட்டு பத்து மாசமா செஞ்சு கொடுத்த அந்த ஒரு தோண்டிய இந்த ஆண்டி என்ன பண்ணான்? அதை எவ்வளோ பத்திரமா வச்சுக்கணும், எவ்வளோ பாதுகாப்பா, எவ்வளோ ஜாக்கிரதையா வச்சுக்கணும். ஆனா நெறியற்ற, பொறுப்பற்ற, கட்டுப்பாடு இல்லாத பைத்தியக்காரனை போல் செய்தான் அந்த ஆண்டி. குதித்து கழித்து கூத்தாடி கூத்தாடி அந்த அரிய தோண்டியை தரையிலே போட்டு உடைத்து விட்டான். ஒரு உயிருக்கு மனித உடல் அப்படிங்கிறது கிடைக்குதுன்னா அது அரிதிலும் அரிதான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஞானிகள் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. இதை ராமலிங்க பெருமானும் சொல்லுவார். அதாவது இந்த உடல் அப்படிங்கிறது போயிடுச்சுன்னா மீண்டும் இந்த தேகம் எப்பொழுது கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால காலம் இருக்கும் பொழுதே ஆன்ம லாபத்தை பெற்றுக்கொள் அப்படின்னு ராமலிங்க பெருமானும் சொல்றாரு. இந்த வாழ்க்கையை வீணடிக்காம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுவெளி சித்தர் சொல்றாரு. இந்த பாடலை பாருங்க. வேத விதிப்படி நெல்லு, நல்லோர் மேவும் வழியில் வேண்டியே செல்லு, மெய்ஞான பாதையிலே ஏறு, சுத்த வேதாந்த வெட்ட வெளியினை தேறு, அண்டினோர்க்கு ஆனந்தமாய் வழி கூறு, வைதோரை கூட வையாதே. யாராவது நம்ம திட்டினா கூட திரும்பி திட்டாதே அப்படின்னு சொல்றாரு பாருங்க. இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே, வெய்ய வினைகள் செய்யாதே, கல்லை வீணில் பறவைகள் மீது வெய்யாதே, மெய்குரு சொல்லை கடவாதே, பாரில் உயர்ந்தது பக்தி, அதை பற்றின பேர் கொண்டு மேவரு முத்தி, அன்பெனும் நன்மலர் தூவி பர பரமானந்த தேவன் அடியினை மேவி, இன்போடும் உன் உடல் ஆவி நாளும் ஈடேற தேடாய் நீ இங்கே குலாவி. இந்த பாடல்ல முக்கியமா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த உலகமே பொய் பேசினாலும், நம்ம சுற்றி இருக்கவங்க அத்தனை பேரும் பொய் பேசினாலும் நீ பொய் பேசாத அப்படின்னு சொல்றாரு. இதே ராமலிங்க பெருமான் என்ன சொல்லுவாரு? பொய் சிறிதேனும் புகழாதே, சின்ன பொய்யா இருந்தாலும் பரவாயில்ல அதை சொல்லாதே அப்படின்னு சொல்றாரு ராமலிங்க பெருமானும். அதுக்கப்புறம் கடுவெளி சித்தர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, வார்த்தையில வசவு என்பது இருக்கக்கூடாது, பேச்சிலே பொய் கூடாது, கொடிய செயல்கள் எதையுமே செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்போட சொல்றாரு. அதாவது வெய்ய வினைகள் அப்படின்னா கொடிய செயல்கள். தெருவுல நாய் போயிட்டு இருக்கோங்க, அது பாட்டுக்கு தூரமா போய்கிட்டு இருக்கோம். நம்ம சும்மாவே என்ன பண்ணுவோம்னா கல் எடுத்து அதை அடிப்போம். அது நாய் மட்டும்னா பரவாயில்ல, பறவை பறந்து போகுது, அந்த பறவையை கூட எதுக்கு அடிக்கிறோன்னே நமக்கு தெரியாது. இப்போ உங்க கையில ஒரு உண்டிகோல் தரேன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல நீங்க எதை குறிப்பாப்பீங்க? தூரமா இருக்கோ பறவை மேலதான் குறி பார்ப்போம். அப்போ மனிதனோட உள்ளத்துல பிற உயிர்கள் படுகின்ற அந்த வேதனையை கண்டு அதிலே கழிக்கின்ற ஒரு வெய்ய இயல்பு இருக்கின்றது. இதை என்ன சொல்றாங்கன்னா, மனிதனுடைய உள்ளத்திலே அவனோடு பிறந்திருக்கின்ற விலங்கு இயல்பு அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு எந்த தீமையுமே செய்யாத ஒரு உயிருக்கு ஒரு இடையூறோ வேதனையோ உண்டாக்கி அந்த துயரத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆனந்தம் அப்படிங்கிறத அடையிறோம்ல, அதுல அப்படி என்ன ஆனந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கேட்கிறாரு. உண்மைதானே? நம்ம நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்போம். சும்மா போற யானைக்கு வாழைப்பழத்துல எதையோ வச்சு கொடுக்கறது, நாயோட வால்ல வந்து பட்டாசு வச்சு வெடிக்கிறது, இது எல்லாமே நமக்குள்ள இருக்கக்கூடிய மிருக குணத்தை தானே காட்டுது. இதெல்லாம் கூட பரவாயில்லங்க. நேத்து சோசியல் மீடியால ஒரு நியூஸ் படிச்சா என்னால ஜீரணிக்கவே முடியல. அஞ்சு மாசம் கை குழந்தைய அந்த தாத்தா, அந்த குழந்தையோட தாத்தா ரேப் பண்ணியிருக்காருங்க. அஞ்சு மாசம் கை குழந்தை. அப்போ அந்த மனுஷனை நான் மிருகம் கூட சொல்ல முடியாது. கரெக்டா? சரிங்க, இப்போ நம்ம பேக் டு டாபிக் போயிடலாம். கடுவெளி சித்தரை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஞான யோகத்தில் சிறந்தவர் அவர். ஆனா நமக்கு அவர் அறிவுறுத்தக்கூடியது என்ன தெரியுமா? பக்தி நெறியதான். அதுலதான் அந்த பாடல்லையும் சொல்லியிருப்பாரு, பாரில் உயர்ந்தது பக்தி, அதை பற்றின பேர் கொண்டு மேவரு முத்தி. அந்த பக்தியை பத்தி அவர் சொல்றாரு என்னன்னா, இனிய முறையிலே வழிபாடு செய், அன்பு எனும் மலர்களை இறைவனுக்கு அர்ச்சனை செய். பாருங்க, அன்பு எனும் மலர்களை இறைவனுக்கு அர்ச்சனை செய். இதை தான் ராமலிங்க பெருமான் ஒரு பாடல்ல சொல்லியிருப்பார். கண்டிப்பா இந்த பாடல் நீங்க எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்கு உட்படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே. இது ராமலிங்க பெருமான் எழுதிய பாடல். லிட்ரலா இதே விஷயத்தை தான் கடுவெளி சித்தரும் சொல்றாரு. அன்பெனும் மலர்களை இறைவனுக்கு அர்ச்சனை செய். அது மட்டும் இல்லாம இறைவன் அப்படின்னு சொல்லும்போது அவர் யாருங்க? அவர் ஆனந்தமயமானவர் இல்லையா? அப்போ ஆனந்தமயமான அந்த தேவனை, இறைவனை ஆனந்தமயமாக நீயும் வழிபடு. அவர் என்ன சொல்றார்? உடம்பை வருத்த வேண்டாம், உடம்பை வருத்தாத, எதுக்கு தேவையில்லாம உடம்பை வருத்திக்கிட்டு இருக்க, அதெல்லாம் தேவையில்லை. இந்த எளிய இனிய முறையை, நல்வழிபாட்டை நீ கடைபிடி. உன் உடலும் ஆவியும் உயிரும் ஈடேறும். படிப்படியாக நீ வழிபட வழிபட நாள்தோறும் உன் உடலும் ஆவியும் ஈடேறும். இது மிக இன்பமான வழி. இந்த பூஜை செய்யறதுக்காக நீ வந்து அர்ச்சனை பூக்களை தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அன்பு தான் மலர். அந்த அன்பை விட பெரிய மலர் எதுவுமே கிடையாது. அப்போ அந்த பெரிய மலராகிய அன்பை பயன்படுத்தி அர்ச்சனை செய். இந்த உலக வாழ்வில் இல்லறத்தில் இருந்து கொண்டே இதை செய்யலாம். துறவியாக நீ மாற வேண்டாம், துறவியாக நீ மாற வேண்டாம். இப்படி எளிமையான ஒரு வழியை இவர் உபதேசம் பண்றார். ஸோ இதை படிக்கும் பொழுது எனக்கு ஒரு கதை மட்டும் ஞாபகம் வருதுங்க. அதை மட்டும் சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோ நம்ம முடிச்சிடலாம். இந்த மகாபாரதத்துல நம்ம எல்லாருக்குமே தெரியும், அர்ஜுனனுக்கு அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் ஊசி குத்துற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு சம்பவம். இப்போ அர்ஜுனன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து இந்த பக்தி ரொம்ப அதிகம். அவன் வந்து பூஜை செய்யறதுக்காகவே ஒரு பெரிய அறை அப்படிங்கிறது இருக்குமா. அந்த அறைக்குள்ள எப்பவுமே உட்காந்துக்கிட்டு வண்டி வண்டியா பூக்கள் எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு அந்த பூக்கள் எல்லாமே போட்டு போட்டு அர்ச்சனை அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டே இருப்பாராம். பல மணி நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அப்படிங்கிறத அர்ஜுனன் செஞ்சுக்கிட்டே இருப்பாராம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா பீமன், அவருக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஒன்று சாப்பாடு இல்லைன்னா அடிதடி. சாப்பிட்றதுக்கு முன்னாடி மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி இறைவனை தியானம் செய்து கும்பிடுவாராம். அதுக்கப்புறமா மனுஷன் இறைவனை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. ஸோ ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு துருவங்கள். ஸோ அர்ஜுனனுக்கு என்னன்னா தான் தான் வந்து பக்தியில சிறந்தவன் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. இப்போ கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா இதை கட் பண்ணணும்னு பார்க்குறாரு. அவர் கேட்குறாரு, எப்பா நம்ம ஒரு யாத்திரை போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. கிருஷ்ணர் கூப்பிட்டு வரமாட்டேன்னு சொல்ல முடியுமா? இவரும் சரி போலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. ரெண்டு பேருமே யாத்திரைக்கு எங்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைலை மலைக்கு போறாங்கப்பா. கால் வலிக்க நடந்து போய் சேர்ந்துட்டாங்க. அங்க போற வழியில அர்ஜுனன் ஒரு விஷயத்த பாக்குறான். என்ன அப்படின்னா, ஒருத்தர் வண்டி ஃபுல்லா பூக்களை வந்து எடுத்துட்டு போய்கிட்டு இருக்காரு. இவனுக்கு யாரா இது, இந்த மலையில வண்டி ஃபுல்லா பூக்களை வச்சுக்கிட்டு எங்கேயோ போறானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. எப்பா யார் நீ, இந்த பூவெல்லாம் எங்க எடுத்துட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஆனா அவர் வந்து எந்த பதிலுமே சொல்லல. அர்ஜுனன் அப்படியே முறைச்சு பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்காரு. இப்போ இவருக்கு சர்ப்ரைஸ் தாங்கல. ஆஹா, இந்த மனுஷன் எங்க தான் எடுத்துட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போய் பாக்குறாங்க. அவர் அந்த வண்டியில இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாத்தையுமே கொண்டு போய் அங்க ஒரு நதியில கொட்டிட்டு வராரு. அப்போ அவன் நிறுத்தி கேட்கறான், எப்பா ஒரு நிமிஷம் நில்லு, இந்த பூவை எங்க இருந்தான் கொண்டு வர, எதுக்கு நீங்க கொட்டிட்டு போற அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, எப்பா இங்க பாரு, அந்த வண்டிக்காரர் சொல்றாரு, எனக்கு நேரம் கிடையாது சரியா, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு எழுபது வண்டிகள் வந்து வந்துகிட்டு இருக்கு, பூவெல்லாம் எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கு, இந்த மாதிரி இன்னும் எழுபது வண்டிகள் பூ இருக்கு, அதை வேற நான் போய் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாப்புல. இவருக்கு ஒன்றும் புரியல. எப்பா நீ உண்மையாவே இந்த பூவெல்லாம் எங்க இருந்தான் கொண்டு வர அப்படின்னு கேட்கும்பொழுது, இல்லைங்க யாரோ வந்து பாத்தீங்கன்னா பீமனா அவர் வந்து பூஜை செய்யறாரு, அது செய்யும் பொழுது இவ்வளோ பூக்கள் வந்து இங்க கொட்டுது, அவர் வேற பூஜை செய்ய வேண்டிய டைம் வேற வந்துடுச்சு, நான் போய் இருக்கிற பூவெல்லாம் கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அர்ஜுனுக்கு ஆச்சரியம் தாங்கல. இல்லைங்க நீங்க வந்து தப்பா பேரை சொல்றீங்க, அது பீமன் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச அர்ஜுனன் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாப்புல. அப்போ அவர் சொல்றாரு, இல்ல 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 எனக்கு தெரியாதா, பீமன் தான் அவர் பேரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த டைம்ல இன்னொருத்தர் கூடையில பூ கொண்டு வராராம். இப்போ கிருஷ்ணர் சும்மா இருக்கலாம்ல, அந்த ஆளை பார்த்து என்னப்பா இது யாருடைய பூ, எங்கேருந்து கொண்டு வர அப்படின்னு கேட்கும்போது, இது வாங்க யாரோ ஒரு பணக்காரனா, அவர் பேர் யாரோ அர்ஜுனனா, அவர் செஞ்ச பூக்கள் தான் இதெல்லாமே, அதை கொண்டு வந்து கொட்டிட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே அர்ஜுனனுக்கு புரிஞ்சிச்சு. அதான் கேட்குறாராம், எப்பா நீ வந்து இதை சொல்லணும்னா அங்கேயே சொல்லியிருக்கலாம்ல, அங்கேருந்து என்னை இவ்வளோ தூரம் கூட்டு வந்து சொல்லணுமான்ற மாதிரி கேட்டிருக்காரு. இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கடவுளுக்கு நீங்கள் வெளிப்படையாக என்னதான் பூஜையெல்லாம் பண்ணாலுமே மானசீகமாக ஒரு பூஜை பண்ணுறீங்க இல்லையா, அதுக்கு எதுவுமே ஈடாகாது. இந்த ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இடையிடையே இந்த மாதிரி ஸ்டோரிஸ் வரும். இதெல்லாம் யாருமே பெருசாக எடுத்து சொன்னதே கிடையாது. அதில் இருக்கக்கூடிய பகை, சண்டை இதை பற்றி மட்டுமே பேசிட்டு போயிட்டாங்க. ஆனால் உண்மையாகவே அந்த புராணங்களில் இருக்கக்கூடிய பெனிஃபிட் நமக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கதைகளை எடுத்து அதில் இருக்கக்கூடிய நீதி நெறிகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ இன்றைக்கி நம்ம இதோட நிறுத்திப்போங்க. வேற ஒரு பதிவில் இதை நம்ம கண்டினியூ பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.